Hi friends, welcome to SansAdupadi. Puliyodharai செய்யறப்ப இந்த நிலக்கடலை புளியோதரை பொடியை போட்டு செஞ்சீங்கன்னா டேஸ்ட் கோவில்ல கிடைக்கிற மாதிரியே இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் SansAdupadi subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கு அப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர், அதாவது 250 கிராம் அளவுள்ள நிலக்கடலை எடுத்துக்கோங்க. நான் பச்சை நிலக்கடலையை எடுத்து வறுத்திருக்கேன். உங்களுக்கு காஞ்ச நிலக்கடலை கிடைச்சதுனாலும் அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அதையும் ஒரு வாட்டி வறுத்துக்கணும். நல்லா வறுத்துக்கோங்க. பொறுமையாக வறுக்கணும். 5 மினிட்ஸ் வறுத்துக்கோங்க. கருகாம வறுத்து எடுத்துக்கோங்க. வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ணினதை ஓரமாக வச்சிருங்க, ஆறட்டும். நெக்ஸ்ட்டு வறுக்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி அதே கடாய் வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு 1/4 டம்ளர், அதாவது 3 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க.
கால் டம்ளர் எடுத்து
நிலக்கடலையே அளந்த டம்ளர்லேயே அளந்து எடுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. 3 மினிட்ஸ் வறுத்துக்கோங்க.
கொஞ்சம் அதிகமாக
கருகாம வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்போட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுது. பருப்போட கலர் சேஞ்ச் ஆகி வறுபட்டுருச்சு.
வறுத்து
ஏற்கனவே வறுத்த நிலக்கடலையை போட்டு வச்ச பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டாம். வேற புது பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறட்டும். அதே கடாயை சூடுபடுத்திக்கோங்க. சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குருமிளகு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா வறுத்துக்கோங்க. சீரகம், குருமிளகு, வெந்தயம் இது எல்லாமே ஒரே மாதிரி ஈக்குவலா வறுபடுறதுனால ஒட்டுக்கா போட்டு வறுத்துக்கோங்க. ஒரே மாதிரி வறுபடாததை ஒட்டுக்கா போட்டு வறுக்கிறப்ப கருகிரும். அதனாலதான் ஈக்குவலா வறுபடுறதை மட்டும் ஒட்டுக்கா போட்டு வறுத்துக்கிறோம். 2 மினிட்ஸ் வறுத்துக்கோங்க. வறுபட்டுருச்சு. இதைய ஏற்கனவே கடலை பருப்பை வறுத்து போட்டு வச்ச பிளேட்லயே இதையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்தது வரமிளகாய் 7 எடுத்துக்கோங்க. காரம் மீடியமா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப காரம் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வரமிளகாயை அதிகமா சேர்த்துக்கோங்க. 1 மினிட் வறுத்துக்கோங்க. லைட்டா புகை வரும்.
பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
கருகாம வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு. டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதே கடாயில ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. காஞ்ச கருவேப்பிலையா இருந்தாலும் சரி, இல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையா இருந்தாலும் சரி, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் க்ளீன் பண்ணி காய வச்ச கருவேப்பிலையை தான் எடுத்திருக்கேன். அதனால சீக்கிரம் வறுபட்டுரும். 1 மினிட் வறுத்துக்கோங்க. வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. இதையும் ஏற்கனவே வறுத்து போட்டு வச்ச கடலைப்பருப்பு பிளேட்லயே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கடைசியா உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த கடாயில இருக்கிற ஹீட்லயே வறுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ண வேண்டாம். நான் சீ சால்ட் எடுத்திருக்கேன். நீங்க நார்மல் கல் உப்பு இல்லைன்னா பொடி உப்பு எடுத்துக்கோங்க, உங்க விருப்பம்தான். உப்பு எதுக்காக சேர்க்கிறோம்னா இந்த பொடி ரொம்ப நாள் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு தான். உப்பு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க.
இதையும் ஏற்கனவே வறுத்து வச்ச கடலைப்பருப்பு பிளேட்லேயே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கடாயில் வறுக்கிறப்ப பெருங்காயத்தூள் சேர்த்தா கடாயிலே ஒட்டிக்கும். அதனால அப்போ சேர்க்காம அரைக்கிறப்ப சேர்க்குறோம். அவ்வளவுதான். இந்த பொடிக்கு தேவையான எல்லாத்தையும் வறுத்தாச்சு. ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். வறுத்து வச்சதை ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரை ட்ரையாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஜாரில் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா, சீரகம், குருமிளகு இதெல்லாம் இருக்கிற பிளேட்டில் உள்ளதை ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிக்கோங்க. ட்ரையாக அரைச்சாச்சு. இப்போ நிலக்கடலையை போட்டு அரைச்சிக்கலாம். தோலோடையே நிலக்கடலையை போட்டு அரைச்சிக்கோங்க. ஓரளவு நைஸாக அரைச்சாச்சு. அரைச்சதை பிளேட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விடுங்க. ஏன்னா மிக்சி ஜாரோட சூடு போகணும். சூடு போன பிறகு நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நீங்கள் எதில் வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. புளிக்காய்ச்சல் செய்யறப்ப இந்த நிலக்கடலை புளியோதரை பொடியை 2 ஸ்பூன் அளவு எடுத்து போட்டு புளிக்காய்ச்சல் செஞ்சீங்கன்னா நல்ல திக்னஸ் கிடைக்கும். டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் அல்டிமேட்டாக இருக்கும். கோவிலில் கிடைக்கிற புளியோதரை டேஸ்ட்டு கிடைக்கும். மிஸ் பண்ணாம இந்த நிலக்கடலை புளியோதரை பொடியை ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளவுதான், நிலக்கடலை புளியோதரை பொடி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. SansAdupadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட மற்ற ரெசிபிஸோட வீடியோ பாருங்க. Thank you.